பாரிஸ் புறநகர் பகுதியில் நடந்த விருந்து ஒன்றின் போது ஏற்பட்ட வாக்குவாதம் கொலையில் முடிந்துள்ளது. சென்டனி மாவட்டத்திற்குட்பட்ட சந்த் பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை நடைபெற்ற விருந்தொன்றின் போது இந்த விபரீதம் இடம்பெற்றுள்ளது. வீடு ஒன்றில் இடம்பெற்ற விருந்தின் போது நபர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்ட நிலையில் மேலும் ஒருவர் பலத்த காயமடைந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:10 மணிக்கு அவசர அழைப்பு வந்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கு இருவரும் தரையில் விழுந்து கிடந்தனர். ஒருவர் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டிருந்தார். மற்றொருவர் மார்பு பகுதியில் கத்தியால் குத்தப்பட்டிருந்தார். உடனடியாக மருத்துவ சேவைகள் வந்தும் மாரடைப்பு ஏற்பட்ட நபர் அதிகாலை 3:10 மணிக்கு மரணமடைந்தார் என அறிவிக்கப்பட்டது. காயமடைந்த இரண்டாவது நபர் மருத்துவமனைக்கு அவசரமாக அழைத்துச் செல்லப்பட்டார். அவரது நிலை தற்போது உயிருக்கு ஆபத்தானதல்ல என மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தின் பின்னர் குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் நபர் தனது வீட்டின் அடித்தளத்தில் தனது மனைவியோடு ஒளிந்திருந்தார். அதற்கமைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். கைது செய்யப்படும் போது அவரது கத்தி இரத்தக்கரையோடு காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப விசாரணைகளுக்கு அமைய இந்த விருந்து ஒரு குடிபோதையில் நடந்ததாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் தனது வீட்டிற்குள் திரும்புவதற்கு முன்பு இருவரையும் கத்தியால் தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.